எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஆடி அமாவாசையில் இதை எப்படியாவது செய்து விடுங்கள். முப்பது முக்கோடி தேவர்களின் முன்னோர்களின் ஆசி கிடைத்து குடும்பம் மேன்மை அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த வீடியோவை இப்போ தான் போடுறேன். நேற்றே போட்டிருக்கணும். நேற்று கொஞ்சம் தொண்டை சரியில்லாததுனால நேற்று என்னால் பேச முடியாமல் அந்த கரகரப்பாக இருந்தது. அதனால் இப்போது இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைங்களா இல்லை வேறு யாராவது பார்த்தா கூட இதை அமாவாசைக்கு கும்பிடுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களால செ ஒருத்தவங்க செஞ்சால் கூட போதும், குடும்பத்துக்குன்னு ஒருத்தவங்க செஞ்சால் கூட போதும். சில பேர் நினைப்பீங்க, இல்லைம்மா எனக்கு அமாவாசை கும்பிடுற பழக்கம் கிடையாது, எங்கள் வீட்டில் யாரும் இந்த மாதிரி மு முன்னோர்களோ யாரும் இறந்தது இல்லை, அதனால் எங்கள் வீட்டில் நான் அதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன் சிம்பிளாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஏன்னா எப்பவுமே நம்மளுக்கு முப்பது முக்கோடி முன்னோ முன் தேவர்களின் ஆசி நமக்கு கிடைக்க வேண்டும். அப்போ இந்த முப்பது முக்கோடி தேவர்களின் ஆசி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம வந்து இந்த விஷயத்தை அமாவாசைக்கு தான் செய்யணும்னு கிடையாது. சாதா நாளில் கூட போயிட்டு இந்த விஷயத்தை நம்ம செய்யலாம். நான் சொல்கிற போகிற இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயங்கள் அனைத்துமே பிள்ளைங்க செய்யும் பொழுது நல்ல ஒரு உடனே ஒரு ரிஃப்ளெக்ட்டு, உடனே ரெண்டு நாள்லே தெரியணுமா, ஒரு நாள்லே தெரியலம்மா, நீங்கள் சொன்னதை நான் செஞ்சிட்டேன், எனக்கு ஆனால் பலனே தெரிலம்மான்னு சொல்லாதீங்க. முழு நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். சரிங்க, இப்போ வந்து இப்போ அமாவாசை, ஆடி அமாவாசை எப்பேற்பட்டவங்க எதுக்கு வந்து ஒரு ஒன்று சொல்லுவாங்க, மறந்தவங்களுக்கு மாங்க மாலியம்னுவாங்க, அது புரட்டாசி அமாவாசையில். அதே மாதிரி அமாவாசைனாலே ஆடி மாதம் ரொம்ப பிரசித்தம். இந்த ஆடி அமாவாசைக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அது நானும் கொடுத்தேன், நான் தர்ப்பணம் கொடுத்துட்டேன், நான் போனேன் ஐயர்கிட்ட என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டேன்னு இல்லாமல் என்னுடைய தாத்தாவுக்கு நான் வந்து இன்றைய இன்றைய என் என்னால் செய்ய வேண்டிய கடனை கடமையை நான் செஞ்சிட்டேன் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை வச்சு நான் இதை பண்ண என் குடும்பம் நல்லாவே இருந்தது, இந்த வருஷம் இந்த வருஷம் முழுவதுமே நாங்கள் நல்லாவே இருந்தோம் அப்படின்ற மாதிரி. நல்லா இருக்கிறதுனா என்ன? நோய் நொடி இல்லாமல், கையில் காசுக்கு யார்கிட்டையும் போய் கடனுக்கு இல்லாமல், யார்கிட்டையும் போய் கையேந்தாமல் ஒரு நிலமை, வேலையில் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஏதோ ஒரு அந்த வருஷம் என்னன்னு தெரியல, நல்லா ஒரு ஓரளவுக்கு என்னால் சமாளிக்க முடிஞ்சுது. ஏன்னா நம்ம போன வருஷம் செஞ்ச அந்த தர்ப்பணத்தோடைய மகிமை தான் அது. இப்போ நான் அதை செஞ்சதுனால தான் எனக்கு இப்போ நான் நல்லாவே இருக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வந்துச்சுனாலே வருஷம் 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 ஆடி மாதம் இதை போய் நீங்கள் செஞ்சிருவீங்க. காலையிலே எழுந்து தலை குளிச்சிடுங்க. நிறைய பேர் பாருங்களேன், வயசானவங்க இந்த தர்ப்பணம் கொடுக்கறத தலையாய கடமை மாதிரி செய்வாங்க. சரிம்மா, எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மாதிரி கோவிலில் குளம் இருக்கும் இல்லைங்களா, முருகன் கோவிலாக இருந்தாலும் ஈஸ்வரன் கோவிலாக, அந்த சிவன் கோவிலில் முக்கியமாக கொடுப்பாங்க. சரியான கூட்டம் இருக்கும் இன்றைக்கி. ஏன்னா நம்மளால் எப்பயாவது அவங்களுக்கு ஒரு ஒரு த தவசம் கொடுக்க முடியல, திதி பண்ண முடியல அப்படின்னு விட்டவங்க கூட இந்த ஆடி மாதத்தில் போயிட்டு இந்த இதை கைங்கரியத்தை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக நல்லது. நீங்கள் தாம்மா சொன்னீங்க, நான் போனேன், எங்கள் அப்பா பேரை சொன்னேன், எங்கள் தாத்தா பேரை சொன்னேன், நான் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு இல்லாமல் நான் அவங்களுக்குரிய கடமையை என்னால் முடிஞ்ச செய்த நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலைமையை நீங்கள் வச்சுக்கோங்க. எப்பவுமே அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு முன்னோர்கள் ஞாபகம் வர வேண்டும். சரி, இப்போ நான் அமாவாசை கும்பிடாதவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். முப்பது முக்கோடி தேவர்களின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க ஒரு தட்டில். அதில் வாழைப்பழம் ஒரு அஞ்சு ஆறு வாழைப்பழம் கிட்டத்தட்ட போடுங்க. வெல்லம் கொஞ்சம் போடுங்க, கருப்பு எள்ளு கொஞ்சம் போடுங்க. அவுத்திக்கீரையை ஒரே ஒரு இணுக்கு, இல்லைன்னா அவுத்திக்கீரை மொத்தமாக மா நம்ம பசு ப சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டோம். பசுவுக்கு இது எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் கையால் கொடுங்க. லக்ஷ்மிகரம் பெருகும், மகாலட்சுமி உங்களிடம் வாசம் செய்வார். இதை நீங்கள் அவங்க கையால் கொடுத்துட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி வைங்க. அந்த கோமாதா முன்னாடி ஒரு சின்ன கற்பூரத்தை அந்த பக்கமாக ஏற்றி வச்சு கும்பிட்டுட்டு, கோமாதா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், ஏன்னா முப்பது முக்கோடிகளும் வசிக்கிற ஒரே ஜீவன் எதுன்னு பார்த்தீங்கன்னா பசு தான். சில பேர் பசுவதை செய்வாங்க, சில பேர் ப அந்த மாட்டுக்கறி சாப்பிட்றது, இதெல்லாம் தயவு செய்து நம்ம இந்துக்களாகிய நம்மளுக்கு அது பழக்கமே கிடையாது. அதெல்லாம் சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அந்த தரித்திர நிலை உண்டாகும். அதை எடுத்துக்கிட்டு வீட்டு உள்ளே வரும்பொழுதே நம்ம வீட்டில் இருக்கிற பண கஷ்டம், ப நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பணத்துக்கான பிரச்சனையெல்லாம் தானாக வர ஆரம்பிச்சிரும். அதனால் அந்த அமாவாசை கும்பிடாதவங்க இதை செஞ்சுருங்க. அமாவாசை கும்பிடுறவங்க கூட இதை செய்யலாம். நம்மளுக்கு ஆயுசு, நம்மளுக்கு நூறு ஆயுசு வரணும். ரெண்டாவது நம்ம பிள்ளைங்க நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். நம்மளுடைய இது நம்ம வீட்டில் வந்து நிம்மதி பெருகணும், பணம் காசு பெருகணும், நம்ம முன்னோர்கள் ஆசி நமக்கு கிடைக்கணும். ஏன்னா வாழ்ந்து நம்ம கூடயே தெய்வமாக இருந்து நம்மளை வளர்த்து விட்டுட்டு இறந்தவங்களாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தெய்வமாகவே இருப்பாங்க. அவங்க போனதை நினச்சி இன்றைக்கும் அழுகுறவங்க. ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் ஏகப்பட்ட பேர் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு அவங்கள நினச்சி இன்றைக்கும் அழுகுறவங்க இருக்கிறாங்க. அதனால் அதை நினச்சி நீங்கள் இதை செஞ்சீங்கனாலே ரொம்ப நல்லது. இப்போ வந்து நீங்கள் ப நீங்கள் போய் தர்ப்பணம் கொடுத்துட்றீங்க. தர்ப்பணம் கொடுக்கும்போது அவ அவங்க அங்கே இருக்கிற குருக்கள் என்னென்ன செய்ய சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்யுங்க. மனசார செய்யுங்க. நான் இதை செய்கிறேன், என்னுடைய அப்பாவுக்கு இது செல்லும் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு நம்பிக்கை வச்சு இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாப்பாடு, என்ன சாப்பாடு முடியும்னா மதிய சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை டிஃபன் தான் என்னால் முடியும் அப்படின்னா டிஃபன் இட்லி வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உணவு கொடுத்தீங்கன்னா கூட இன்றைக்கி அவங்களே வந்து இங்கே சாப்பிட்டா மாதிரி நம்மளுக்கு அர்த்தமாகும். இது சில பேர் சமைச்சு வீட்டுக்கு கூட்டு போடுறாங்க, அது உங்களுடைய விருப்பம். அது செய்யறது செய்யறது உங்களால் முடியும்னா அதை செய்யுங்க. ஆனால் இந்த உறவு உணவு தானம், அன்னதானம் என்பது உங்களை உயர்த்தும், நம்ம பிள்ளைகளை உயர்த்தும், குடும்பத்தை மேன்மை அடைய செய்யும். இந்த அன்னதானத்தை செஞ்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் இன்னும் இன்னொன்று என்ன பண்ணணும்னா, சாப்பாடு செஞ்சு காகத்துக்கு சாப்பாடு வைங்க. இன்றைக்கான தினத்தில் நம்ம நினைப்போம், என்னம்மா நான் வச்சா காக்கா சாப்பாடு எடுக்க மாட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வச்சுட்டு வந்துருங்க. நீங்கள் காகம் சாப்பாட்டை எடுக்கிறத பார்த்தா நம்மளுக்கு நல்லது தான். நம்மளுக்கு எடுத்தால் நம்மளுக்கு அதிர்ஷ்ட யோகம்தான். ஆனால் உங்கள் எதிர்க்க வரலைன்னா, ஏன்னா நீங்கள் நேரம் உச்சி வெயில் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வைக்கும் பொழுது அது எடுக்காது. நீங்கள் வச்சிடுங்க, அது எடுக்கும் கண்டிப்பாக. சாயங்கால நேரத்தில் கூட வந்து உங்கள் சாப்பாட்டை ஒரு கொத்து கொத்தும். நீங்கள் வந்து ஒரு அப்பளம் வச்சுருங்க, அது மேலே கண்டிப்பாக காக்கா வரும். வடை வச்சுருங்க. வடை செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இன்னைக்கு தினத்தில் செஞ்சுட்டு நீங்கள் செ வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அடுத்து நீங்கள் அந்த தர்ப்பணம் கொடுக்குறவங்களுக்கும் பசுவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கட்டை ஒரு கட் ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்கி உங்கள் கையால் கொடுங்க, செல்வம் பெருகும். பசுவுக்கு யாரெல்லாம் அகத்திக்கீரை கொடுக்குறீங்களோ பணவரவு தடையில்லாமல் இருக்கும். நம்மளுக்கு வேலை வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும். திருமணம் தள்ளி போகுதுன்னா அந்த திருமணம் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். வீடு கட்டணும்னா வீடு கட்டுவீங்க. எல்லா விஷயமே நல்லதாக. இந்த ஆடி அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. இன்னொரு விஷயம், நிலைவாசலுக்கு இருக்குல்ல, நம்ம வாசல் படி வெளியில் ஒரு துண்டு வெல்லத்தை எடுத்து போட்டு விடுங்க. அது எறும்பு எடுத்துகிட்டு போகுது, எலி எடுத்துகிட்டு போகுது. அதனால் நமக்கு பல நன்மைகள் நடக்கும், பல புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நம்ம குடும்பம் மகிழ்ச்சியோடு இருந்து மேன்மை அடையும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.